Hi everyone, good morning. இன்னைக்கு மகாலய அமாவாசைனால எங்கள் தாத்தா பாட்டி மாமா எல்லாருக்கும் பூவெல்லாம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்.
ஏண்டி அந்த இலை காக்காய்க்கு இலைய கொண்டாயா?
இங்கே பாருங்கள், நல்லா படையல் போட்டு அம்மா சமைச்சிட்டாங்க. விளக்கு எரியுது. இங்கே பாருங்க
ஏய், சாமி கிட்ட விளக்கு.
என்னென்ன வச்சுருக்காங்க. வடை வச்சுருக்காங்க, பருப்பு பாயாசம் வச்சுருக்காங்க, இதில் சாம்பார் இருக்குது, இதில் சாதம், இதில் பொரியல் வச்சுருக்காங்க, புடலங்காய் கேரட் போட்டு. அப்புறம் இதுவும் பருப்பு, இது அப்பளம் கவரில் வச்சுருக்காங்க. அப்புறம் வாழைக்காய் பொரியல். இதானே மெயினு, ஏன்னா முக்கியமான அமாவாசை இல்லை இது, அதனால பண்ணிகிட்டு இருக்கோம். பாருங்கள், இது எங்கள் அம்மாவோட அம்மா அப்பா, இது எங்கள் அம்மாவோட அண்ணா மாமா, இது அப்பாவோட அம்மா அப்பா, அவங்க அங்கே இருக்காங்க. ரொம்ப சிம்பிளாக நீட்டாக பண்ணியிருக்கோம் பாருங்கள். இப்போ தான் சாம்பிராணி போட போகிறோம். வெளியில் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க அம்மா. விளக்கு இப்போ தான் ஏற்றுனாங்க. அவங்களுக்கு முக்கியமானதில்ல இதெல்லாம், முன்னோர்கள் ஆசி நமக்கு எப்பவும் இருக்கணும். அதனால் இதுதான் பாருங்கள். இனிமேல் சூடம் ஏற்றி சாமி கும்பிடணும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள்லாம் சாமி கும்பிட்டீங்களா? உங்கள் தாத்தா பாட்டி மாமனார் மாமியார் அப்பா அம்மா எல்லாருக்கும் நாங்கள் எல்லாம் கும்பிட்டோம். எங்கள் வீட்டு சுஜு இங்கே உட்காந்துருக்கார்.